அதனால தான்மா, ப்ளீஸ்மா. சரி, போயிட்டு ஒழுங்கா மரியாதையாக ஒழுக்கமாக போயிட்டு ஒழுக்கமா வா. இதுதான் உனக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு. இன்னொரு டைம் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு என்கிட்ட இருந்து சொல்லிட்டு இருக்கிறாத. ம் சரிம்மா. அம்மானா அம்மா தான். பரவாயில்லையே பிரியா, கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டு லேட்டாக வருவீங்கன்னு பார்த்தேன். பரவாயில்ல, என்னை காக்க விடாம கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கரெக்ட் டைமுக்கு வந்துட்டீங்க, அந்த டைமுக்கு வந்துட்டீங்க. வராட்டி திரும்ப நீங்கள் இங்கே வாசல் முன்னாடி வந்து நின்றுட்டீங்கன்னா யார் எங்கள் மாட்ட திட்டு வாங்குறது? இப்போ எதுக்கு எங்கள் வீட்டு முன்னாடிலாம் வந்து நிற்கிறீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும்?
ஏங்க பிரியா, ஒரு I love சொன்னா குறைஞ்சா போயிருவீங்க.
ஏங்க, எங்கள் அம்மானா தாங்க பயம், மற்றபடி I love யூங்க.
உயிரே என் உயிரே உனக்காக நான் இருப்பேன்.
இருக்கிறவ மாதிரி பொண்டாட்டி பொண்டாட்டி I love you D my பொண்டாட்டி. பாட்டை பாரு பாட்டை. இங்கே பொண்டாட்டிக்கே வழிய காணாம இவர் பொண்டாட்டிய அப்படியே தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. உனக்கு மட்டும் நல்லா சமைச்சு போட்டு பார்க்குற பொண்டாட்டி கிடைச்சானா அவ்வளோதான்டா, உன்னைய பிடிக்கவே முடியாது.
அம்மா என்னாச்சும்மா, காலையிலேயே இவ்வளோ டென்ஷனா இருக்கு நம்ம பத்திரகாளியம்மா?
ஏடா, வந்ததுதான் சரியில்லைன்னா வாச்சதும் சரியில்லைன்னது கணக்கா? காலையிலே நாத்தனாக்காரி வந்து மீன் குழம்ப பார்த்து கண்ணு வச்சா அத இந்த கோயின்றவ போய் அம்புட்டே அள்ளிட்டு போய் தின்னுபுட்டா. காலையிலேருந்து சமைக்காம கிடக்கு. என்ன ஏதுன்னு புருஷனும் பொண்டாட்டி வெளியில வந்து பார்த்துருக்கீங்களாடா? இவளுக்கு பாரு, நின்றுக்கிட்டு இருக்கும் போதே டான்ஸ் தான். பொம்பளையா இவெல்லாம், இவளை தூக்கி வச்சு கொண்டாட்டம் உனக்கெல்லாம் கொண்டாட்டம்.
அம்மா எங்கம்மா போன? பசி உயிர் போகுதுமா. ஏம்மா ஒரு காஃபி கூட இன்னும் குடிக்கலம்மா, எங்கம்மா போன?
ஏட்டி, குழம்ப திருடி திண்டவள சும்மா விடலாமா? அதே போய் ஒரு கிளி இழிச்சிட்டு வந்தேன்.
ஆன்ட்டி, என்னங்க ஆன்ட்டி, இப்போ குழம்பு போனது போய்விச்சு, அதுக்கு போய் எதுக்கு அவங்க கிட்ட சண்டை போட்டு வந்தீங்க?
பேசுவடி, நல்லா பேசுவ. உனக்கு என்ன மகாராணி, நினச்ச நேரம் எந்திரிப்ப, சாப்பாடு பண்ணி வச்சா சாப்பிட்டு நல்லா புருஷனை கூப்பிட்டுக்கிட்டு ஊர் சுற்றுவ, இல்லாட்டி வீட்டுக்குள்ளேயே ரூமுக்குள்ளேயே படுத்து நல்லா தூங்குவ. உனக்கு என்ன, வச்சவளுக்கு தானே அந்த அருமை தெரியும். மீனை காலங்காத்தால போய் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்து அதை கழுவி அதை வைக்கங்குள்ளையும் நான் பட்ட பாடு எனக்கு தாண்டி தெரியும். உனக்கு என்ன மகாராணி சாப்பாடு தட்டில் வந்துடணும். எனக்கு என்ன, நான் தான் கஷ்டப்படுறேன்.
ஆன்ட்டி, நீங்கள் பேசுறது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறீங்க. இப்போ நீங்கள் போய் சண்டை போட்டு வந்தனால குழம்பு வந்துருச்சா? பட்னியாக தான் கிடக்கும் எல்லாரும்.
ஏம்மா மகாராணி, நல்லா இருக்குமா நீ பேசுறது? ஏன் நீங்கள் சமைச்சு கொடுக்க மாட்டீங்களா? ஒரு நாத்தனாக்காரி ஒரு வீட்டில் இருக்காளே, அவளுக்கு பாவம் பசிக்குமே, எந்திரிச்சு ஒரு டீயாவது போட்டு கொடுப்போன்னு கொடுத்துருக்கியா? வெளியில போனவோ இருந்தாளா செத்தாளான்னு கூட பார்க்க மாட்டேறீங்க. உன் புருஷனும் நீயும் பாட்டு கேட்குது, டான்ஸு கேட்குது, நல்லா இருக்குமா இந்த குடும்பம்?
ஆன்ட்டி, ஏன் உங்கள் மகளுக்கு கை இல்லையா? அவ எந்திரிச்சு போட்டு டீ போட்டு குடிக்க மாட்டாளா? நான் என்ன உங்கள் வீட்டுக்கு வந்தால் வேலைக்காரியா? அதெல்லாம் நானாக போட்டு கொடுக்க முடியாது. நான் எப்படியாப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்திருக்கேன், உங்களுக்கு வேலை செஞ்சு போடுறதுக்கு தான் நான் வந்திருக்கேனா?
ஏட்டி, எப்படியாப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்தாலும் வீட்டுக்கு வாழ வந்த வீட்டுக்கு வேலை செஞ்சு குடும்பத்தை எப்படி பார்க்கணுமோ பார்க்கணும். என்ன செய்ய, என் தலையெழுத்து வந்து சிக்கிக்கிட்டே அண்ணே மகன்னு, அண்ணே மகளாச்சே, சரி என் மயன் மேலே ஆசைப்படுறேன்னு கட்டுனதுக்கு நல்ல பாடம் கற்று கொடுக்குற பாடம். உன் மக போட மாட்டாளான்னு என் மகளுக்கு போட தெரியாதா? நீ எதுக்கு இருக்க? உனக்கு மட்டும்தான் ஆக்கி போடலாம், நீங்க செய்ய மாட்டீங்களோ?
ஏம்மா, காலையிலேயே கோழி வீட்டில் போய் சண்டையை போட்டு வந்தம்மா. இப்போ இங்கே பேசிக்கிட்டே தான் இருக்க, சமைக்கிறதுக்கு வழியை காணா. பார்க்குற ஆடியன்ஸே கோபமாயிருவாங்கம்மா. என்னடா இது, 3-4 நாளாக மீன் குழம்பு பஞ்சாயத்து ஓடிக்கிருக்கு, இன்னும் சாப்பாடு செய்யாமல் இன்னும் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னு அவைகளுக்கே அவங்க கடுப்பாயிருப்பாங்க. போய் சோத்தாக்குமா. அதான் அண்ணியை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவங்ககிட்ட பேசுகிறனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாதும்மா.
அம்மா பாத்தியம்மா, என் தங்கச்சி கூட எவ்வளவு மெச்சூர்டா பேசுறான்னு. காலையிலேயே வந்து கத்தாம போய் சோத்த ஆக்குமா.
பத்தியா பத்தியா, பொண்டாட்டி தாசே, பொண்டாட்டி முந்தானியே பிடிச்சிக்கிட்டு திரியுவேன். பொண்டாட்டிக்கு மட்டும் ஒன்றும் அட்வைஸ் பண்ண மாட்டியா, போய் எங்கள் அம்மாவுக்கு வேலை பாருட்டேன்னு. இவனுக்கு நம்ம தான் வச்சாலு. என்ன செய்ய, பெத்துட்டோமே, செய்கிறத செஞ்சுதே ஆகணும்.